அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். அஹ், கோவையிலிருந்து பேராசிரியர் அஹ், கருப்பசுவாமி ராமநாதன். எல்லாருக்குமே ஒரு கனவு இருக்கும், வேறு தேசத்தில் போய் நமக்கு நமக்காக உழைக்கணும் அப்படின்ற ஒரு இது இருக்கும். வேலை தேடி படிக்கிறதுக்குன்னு சொல்லிட்டு வேறு கண்ட்ரி போகிற ஒரு ஐடியா இருக்கும். அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு வேறு கண்ட்ரியில் போய் வேலை பார்க்கணும் அப்படின்ற எண்ணம் இருந்ததுன்னா இந்த வீடியோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னா, நீங்கள் உங்களோட எந்த கண்ட்ரி போகணும் அப்படின்றத முடிவு பண்ணணும். நான் you to determine your you know desired country and industry. இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நம்ம நாட்டில் என்ன படிச்சிருந்தாலும் என்ன வேலைக்குனாலும் போய்க்கலாம், நீங்கள் உங்களோட சாய்ஸ் அது. ஆனால் ஃபாரின் கண்ட்ரியில் சில ரெகுலேஷன்ஸ் இருக்குது. நீங்கள் இந்த ஸ்கில் இருந்தால் தான், இந்த படிப்பு இருந்தால் தான் இந்த வேலை பார்க்க முடியுன்ற ஒரு ஒரு சாதாரண ஒரு ஏன்னோ கட்டமைப்பு அங்கே உண்டு. ஸோ அதுக்குட்பட்டு தான் நம்ம வந்து எந்த ஒரு வேலையும் நம்ம பார்க்க முடியும். ஸோ அதனால் எந்த கண்ட்ரி போகிறீங்களோ அதுக்கு முன்னாடி என்ன பண்ணுங்கள், நீங்கள் அங்கே என்னென்ன ஃபேக்டர்ஸ் நீங்கள் பார்க்கணும். குறிப்பாக வந்து உங்களோட லாங்குவேஜ் ரெக்குயர்மெண்ட். நம்ம கண்ட்ரி பொறுத்த வரைக்கும் நம்ம சொல்லிக்கலாம், நான் வந்து தமிழ்நாட்டில் இருக்கேன், தமிழ் மட்டும் போதும், கேரளாவில் இருக்கேன், மலையாளம் மட்டும் பேசினா போதும், இல்லை இந்திய அளவில் போனோம் அப்படின்னா எனக்கு ஹிந்தி தெரிஞ்சிருந்தால் போதும் அப்படின்ட்டு. பட்டு மலைநாட்டில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முக்கால்வாசி எண்பது சதவீதம் ஆங்கில அறிவு புலமை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ லாங்குவேஜ் ரெக்குயர்மெண்ட்ஸ் பார்க்கணும். சேலரி லெவல் என்னன்னு சொல்லி பார்க்கணும். இங்கே இங்கே இருக்கிறத காட்டிலும் அங்கே ஜாஸ்தி இருக்கா, போனால் ஏதாவது செலவெல்லாம் போக மிச்சம் பண்ண முடியுமா, ஒர்க் லைஃப் பேலன்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி நீங்கள் தேடுற மாதிரி ஜாப்ஸ் வந்து அங்கே இருக்கான்னு சொல்லி பார்க்கணும். அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நம்ம பாட்டில் பெட்டி தூக்கிட்டு அங்கே போக முடியாது, போய் வேலை தேட முடியாது. ஸோ நீங்கள் தேடுற மாதிரி எங்கள் வேலை வாய்ப்பு அங்கே இருக்கான்னு சொல்லி பார்க்குறீங்க. இப்போ எங்கள் உதாரணத்துக்கு நீங்கள் வேலை வாய்ப்புன்னு எடுத்திங்கன்னா, நீங்கள் யுஎஸ்ஏ, கனடா, ஜெர்மனி, ஈவன் பார்த்திங்கன்னா ஆஸ்திரேலியா, அதே மாதிரி ஏன்னா மித்த நாட்டிலேருந்து இந்தியாவுக்கு வரணும்னு நினைக்கிறவங்க அவங்களுக்கு ஹெல்த் கேர் ப்ரொஃபஷனல்ஸ் வந்து நிறைய டிமாண்ட் இருக்குது. இப்போ யூகேலேயோ ஆஸ்திரேலியா, கனடா எடுத்திங்கன்னா மோஸ்ட் ப்ரிஃபர்டு ஏன்னா ரெக்ரூட்மெண்ட் செக்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஹெல்த் கேரில் தான் இருக்குது. நம்ம இந்தியாவிலே வந்து பார்த்திங்கன்னா ஹெல்த் கேரில் வந்து நிறையவே இருக்குது. ஸோ ஃபாரின் கண்ட்ரீஸ்லேருந்து இங்கே வரணும் அப்படின்னாங்கன்னா ஹெல்த் கேர் இண்டஸ்ட்ரி வந்தாங்கன்னா they can grow like anything. ரெண்டாவது, நீங்கள் உங்களோட அந்த பேசிக் ஸ்டடி முடிச்சதுக்கப்புறம் எந்த கண்ட்ரி என்ன வேலை அப்படின்றத முடிச்சதுக்கப்புறம் உங்களோட ப்ரொஃபைல் சொல்கிறோம். உங்களோட ரெசியூமே என்ன பண்ணணுன்னா லிங்க்டின் ப்ரொஃபைலில் வந்து அப்டேட் பண்ணணும். அதுபோல் இருக்கக்கூடிய நிறைய ஜாப் போர்ட்டல்ஸ் நிறைய இருக்குது. அது வந்து you have to இன்னும் டெய்லர் your resume. So லிங்க்டின்ல உங்களோட ப்ரொஃபைல் போடுறீங்க, அதுலேயே உங்களோட ஸ்கில் செட் நீங்கள் போடலாம், எல்லாமே நீங்கள் பண்ணுறீங்க. அதே மாதிரி ஒர்க் பர்மிட் ரெக்குயர்மெண்ட்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம வீசா சொல்கிறோம், you must understand visa and work permit requirements. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அந்த கண்ட்ரியில் எந்த மாதிரி வீசா வந்து அவசியம் அத்தியாவசியன்றது நீங்கள் பார்க்கணும். ஏன்னா டிஃப்ரெண்ட் கண்ட்ரீஸ் வந்து they require different types of visas for foreign workers. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா யூஎஸ் பொறுத்த வரைக்கும் யூஎஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ஏன்னா ஹெச்ஒன்பி வீசா இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா ஸ்கில்டு கேட்டகரி ஆஃப் பீப்புளுக்கு. அதே மாதிரி நீங்கள் இந்த ஒர்க் வீசா பார்க்கும்போது என்ன முக்கியமாக நீங்கள் பார்க்க வேண்டியது, இப்போ கனடா போன்ற நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்பிரஸ் என்ட்ரின்னு சொல்லுவாங்க. அது வந்து குவாலிஃபைட் பீப்புளுக்கு வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்பிரஸ் என்ட்ரின்னு சொல்கிறாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஓப்பன் அப்ரோச், அது மாதிரி ஒரு சிஸ்டம் இருக்குது. இது எல்லா கண்ட்ரிலையும் கிடையாது. அதே மாதிரி ஒர்க் ஆதரைசேஷன் சொல்லுவாங்க. நீங்கள் அந்த பர்டிகுலர் ஜாப்க்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்பெசிஃபிக் ஒர்க் பர்மிட் வேணும். நீங்கள் உதாரணத்துக்கு கல்ஃப் ரீஜனில் போய் நீங்கள் வந்து ஒரு எமர்ஜென்சி மெடிசனில் ஒரு டாக்டரோ இல்லை ஒரு நீங்கள் பிஜி முடித்த டாக்டர் எம்டிடிஎம்மோ இல்லை பீடியாட்ரிஷியன் இல்லை கைனகாலஜி யாரோ ஒர்க் பண்ணணும் அப்படின்னா அதுக்குன்னு ஒர்க் பர்மிட் அந்த கண்ட்ரி வந்து ஏன்னா நிர்ணயிச்சிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஸ்பெசிஃபிக் ஒர்க் பர்மிட் வந்து நீங்கள் நீங்கள் வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். அதில் என்னென்ன மாதிரி ப்ராசஸ் இன்வால்வ் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா வந்து அந்த ஒர்க் பர்மிட் நீங்கள் வீசா அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தால் கூட இந்த ஒர்க் பர்மிட் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி சம் கண்ட்ரீஸ் வந்து பார்த்திங்கன்னா சில கண்ட்ரீஸ் வந்து நீங்கள் அந்த ஜாப் ஆஃபர் வந்து கையிலேயே வச்சுருக்கணும், அப்படின்னா தான் வந்து உள்ளே என்ட்ரி கொடுப்பாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா there are some other countries என்ன இருக்குன்னா ஃப்ளெக்சிபிள் சிஸ்டம் இருக்குது, நீங்கள் போயிட்டு கூட வேலை தேடிக்கலாம். ஓகே, அதே மாதிரி அந்த சர்ச் ஃபார் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ்னு வரும்போது பார்த்திங்கன்னா நிறைய ஜாப் போர்ட்டல்ஸ் இருக்குது. நீங்கள் நீங்கள் வந்து குளோபல் ஜாப் சர்ச் பிளாட்ஃபார்ம்ஸ் இருக்குது. நான் சொன்ன மாதிரி லிங்க்டின் இருக்குது, இண்டீட்னு இருக்குது, கிளாஸ் டோர். அதே மாதிரி நீங்கள் இதெல்லாம் இது இது மூலமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா மெனி கண்ட்ரீஸில் இருக்கக்கூடிய ஜாப் ஓப்பனிங்ஸ் எல்லாமே வந்துட்டுருக்கு. நீங்கள் only thing is you to you know register உங்களோட அஃபீஷியல் ஆதென்டிசிட்டி இமெயில், உங்கள் மொபைல் நம்பர், பர்சனல் டீட்டெயில்ஸ் கொடுத்து என்ன செய்ய நீங்கள் ஆதென்டிசிட்டி பண்ணணும். இங்கே மெனி கண்ட்ரீஸில் வந்து பார்த்தீங்கன்னா they have their own job portals. நீங்கள் ஒரு ஃபின்லாண்ட் போனோம் அப்படின்னா அந்த கண்ட்ரி என்ன செய்யணும், அந்த government respective government is having a web portals. Australia is having, New Zealand is having, many Gulf countries are having. அதே மாதிரி தான் கம்பெனியோட வெப்சைட்ஸில் நீங்கள் சர்ச் பண்ணலாம். அதாவது இன்டர்நேஷ்னல் கம்பெனிஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து they require you know job openings வந்து பார்த்தீங்கன்னா எப்பயும் கண்டினியூஸாக இருந்துகிட்டே இருக்கும். நிறைய இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனியோ இல்லை லாஜிஸ்டிக் கம்பெனியோ they have operation through the world. அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்க வெப்சைட்ஸ் பார்த்தீங்கன்னா ரீஜன் வைஸ் என்ன இருக்குது, ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் என்ன இருக்குன்றது நீங்கள் பார்க்கலாம். அதே மாதிரி ரிசர்ச் கம்பெனிஸ் வந்து that operate in many industry and regularly check their you know careers page also. அது நீங்கள் கரியரில் போய் கரியர்ஸ்ன்ற அந்த பேஜில் போய் நீங்கள் உங்களோட ப்ரொஃபைல் நீங்கள் அப்டேட் பண்ணால் போதும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த இன்டர்மீடியட் சொல்கிறோம், ரெக்ரூட்மெண்ட் ஏஜென்சிஸ் ரெக்ரூட்மெண்ட் ஏஜென்சிஸ் ஏஜென்சிஸ்ன்னு சொல்கிறோம். அதில் நிறைய ரெக்ரூட்மெண்ட் ஏஜென்சிஸ் இருக்குது. அதில் இன்டர்நேஷ்னல் கேண்டிடேட்ஸில் வந்து ஏன்னோ ஸ்பெஷலைஸ் பண்ணி இருக்கவங்க இருக்காங்க. உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏன்னோ மைக்கேல் பேஜ்ன்னு இருக்கு, இல்லை வந்து அந்த மாதிரி இவங்க வந்து பார்த்தீங்கன்னா they will help you. So அவங்களாம் வந்து they can help match you என்ன skill with global job openings. Networking ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம சொன்ன மாதிரி லிங்க்டின் பேஜ் யூஸ் பண்ணுங்கள். நீங்கள் நிறைய வெபினார் அட்டன் பண்ணலாம். அதே மாதிரி இண்டஸ்ட்ரி ஸ்பெசிஃபிக் ஃபோரம்ஸ் இருக்குது, ஓகே, குரூப்ஸ் இருக்குது. அது you can connect with the people. அது நிறைய useful you know insights and you know ஜாப்போட leads உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி ஜாப் ஃபேர்ஸ் வந்து நீங்கள் அட்டன் பண்ணலாம். Some of the countries host international job fairs. அதில் நீங்கள் இன் பர்சன்லேயோ விர்ச்சுவல்லையோ நீங்கள் என்ன செய்யலாம், நீங்கள் வந்து அட்டன் பண்ணலாம். இன்டர்வியூ ப்ரிப்பேர் பண்ணும்போது தென் நீங்கள் முக்கியமான ஒரு ஸ்டேஜ் வந்து ஏன்னோ ப்ரிப்பேர் ஃபார் இன்டர்வியூஸ். ஏன்னா பெரிய சேலஞ்ச் என்ன, கல்ச்சுரல் டிஃப்ரென்சஸ் இருக்கும். நம்ம ஒரு ஒரு இந்தியன் வந்து அமெரிக்கன்ட்ட பேசுகிறதுக்கும் ஒரு இந்தியன் வந்து ஆஸ்திரேலியன்ட்ட பேசுகிறதுக்கும் ப்ரொனவுன்சியேஷன் எடுத்தாலும் சரி, இல்லை அவங்களோட எக்ஸ்பெக்டேஷன் வந்து வேரி ஆகும். அதே மாதிரி டைம் ஜோன் சொல்கிறோம், டைம் ஜோன்ஸ் வந்து வேரி ஆகும். எப்படி இந்தியாவுக்கும் யூஎஸ்க்கும் எப்படி ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்கோ அதே மாதிரி தான் ஒவ்வொரு கண்ட்ரிக்குமே வித்தியாசம் இருக்குது. எக்ஸப்ட் இந்தியா விட்டு நீங்கள் எங்கே போனீங்கனாலும் அந்த டைம் ஜோன் வந்து டிஃ டிஃப்ரென்ஸ் ஆகும். நீங்கள் தேர்ட்டி மினிட்ஸாக இருக்கலாம், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா sometime it maybe twelve hours fourteen ஹவர்ஸாக கூட இருக்கலாம். ஸோ அந்த டைம் ஜோன் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். மெயினாக வந்து இன்டர்வியூ முடிஞ்சதுக்கப்புறம் ஃபாலோ பண்ணணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நீங்கள் குளோபல் ரிமோட் ஜாப்ஸ் எது இருந்தாலும் you can look for it. அது ஸ்பெசிஃபிக் லொக்கேஷனில் then you can consider applying to என்ன ரிமோட் பொசிஷன்ஸ். அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து ஈஸியாகும். இன்னொரு பேசிக் திங் என்ன, நம்ம எல்லோரும் இக்னோர் பண்ணக்கூடியது வந்து நம்ம ஜாப் வேணும்னு நினைப்போம், but learn the local language if necessary, that's very important. ஏன்னா லாங்குவேஜ் ஸ்கில்ஸ் தான் எங்கே போனாலும் சரி. நம்ம சொன்ன மாதிரி இங்கிலீஷ் ப்ரொஃபஷியன்சி சொன்னோம். நமக்கு வந்து ஏன்னா ஐஎல்டிஎஸ் இருக்குது, அதே மாதிரி ஏன்னா பெக்ன்னு சொல்கிறோம், ஏன்னா business English certification by you know British Council. So அதை அதை தாண்டி நீங்கள் ஜெர்மனியோ ஃப்ரான்ஸ் போனீங்கன்னா அவங்க லோக்கல் லாங்குவேஜ் வந்து ப்ரையாரிட்டி கொடுக்குறாங்க. நமக்கு ஏன்னா ரெண்டாவது லாங்குவேஜ் தவிர்த்து நீங்கள் என்ன பார்க்கணும், காஸ்ட் ஆஃப் லிவிங் பார்க்கணும். ப்ளஸ் வந்து டேக்ஸஸ் அண்ட் சோஷியல் செக்யூரிட்டி எப்படி இருக்குது, எந்த மாதிரி இருக்குது, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். Because ஏன்னா சில கண்ட்ரீஸ் வந்து ஃப்ளாட் ஃபார்ட்டி பர்சன்ட் அப்படின்னா நீங்கள் நூறுரூபா சம்பாதிச்சிங்க நாற்பது ரூபா நீங்கள் டேக்ஸ் கட்டுற மாதிரி வரும். அண்ட் the final thing என்னென்னா, இல்லை இதெல்லாம் எனக்கு டிஃபிகல்ட்டிஸ் அப்படின்னு தோணுச்சுன்னா நீங்கள் வந்து ஒரு கன்சல்ட் வித் எக்ஸ்பர்ட்ஸோட கன்சல்ட் பண்ணலாம். நீங்கள் லீகல் அண்ட் இமிக்ரேஷன் அட்வைஸ்னால் அதுக்கு தனியாக ஏஜென்சிஸ் இருக்காங்க, இல்லை எக்ஸ்பர்ட் கம்யூனிட்டிஸ் இருக்காங்க, அவங்ககிட்ட நீங்கள் என்ன செய்யலாம், நீங்கள் you can பண்ணலாம். இல்லை கீ ரிசோர்ஸஸில் எனக்கு தெரியணும், ஒரு ஃபைண்டிங் ஜாப்ஸ் இருக்கணும் அப்படின்னு நான் சொன்ன மாதிரி லிங்க்டின் நீங்கள் போகலாம், ஒரு குளோபல் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து உங்களுக்கு பார்க்கலாம். ஸோ மித்த ஜாப் போர்ட்டல்ஸ் நம்ம சொன்ன மாதிரி கவர்மெண்ட் ஓன்டு ஜாப் போர்ட்டல்ஸ் இருக்குது. இல்லை நீங்கள் ஸ்பெசிஃபிக்காக சில ஏஜென்சிஸ் இருக்குது, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கல்ஃப் ரீஜன் போகணும், அதுக்கு ஏஜென்சிஸ் இருக்குது, அவங்களும் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ எந்த உலகத்தில் எந்த கண்ட்ரி போகணுன்னாலும் பேசிக் திங் நீங்கள் பார்த்துக்க வேண்டியது உங்கள் உங்களுடைய கல்வி தகுதி சரியானதாக இருக்கா, அவங்க எதிர்பார்க்குற ஸ்கில் செட், அந்த ஸ்கில் செட் வந்து இருக்கா, அந்த ஜாப்க்குரிய ஏன்னா அந்த ஜாப் போனால் அந்த ஜாப் ஏன்னா உரிய ஒர்க் பர்மிட் எதுவும் தேவைப்பட்டதுன்னா அது இருக்கான்னு பார்க்கணும். லிவிங் கண்டிஷன் பார்க்கணும். உங்களோட ஏர்னிங்ஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். ஜாப் செக்யூரிட்டி, சோஷியல் செக்யூரிட்டி பார்க்கணும். மெயினாக வந்து you going to be far away from your place. So நினச்சோன்னே என்ன செய்ய முடியாது, நம்ம என்ன ஒரு பஸ்ஸையோ எதையோ பிடிச்சி வந்துட முடியாது. ஸோ நீங்கள் அந்த connectivity from the family and relatives, உங்களோட இப்போ கரண்ட் சோசியல் லைஃப்லேருந்து ரொம்பவே ஃபார் அவேவாக இருக்கிற மாதிரி இருக்கும். Will be missing many thing. உங்களோட நேட்டிவிட்டி டச், உங்கள் நேட்டிவிட்டி ஃபுட் எல்லாமே மிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதெல்லாம் அந்த கம்ஃபோர்ட் ஜோன்லாம் விட்டுட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இல்லை நான் ஒரு பெட்டர்மெண்ட்டுக்காக போகணும்னு நினச்சேங்க அப்படின்னா நீங்கள் ஃபாரினில் வந்து வேலை தேட ஆரம்பிக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஜாப் மார்க்கெட் மறுபடியும் நல்லாவே ஓப்பன் ஆகிடுக்கு. ஸோ உங்களுக்கு ஒரு all the very best to get a you know big jobs, you know big roles in abroad. All the very best. வணக்கத்துடன் பேராசிரியர் கருப்பசாமி ராமநாதன். நன்றி.